சார் அப்படியே போறவங்க பின்பக்கம் போங்க, இப்படி போகாதீங்க, பின்னாடி பக்கம் போய் நில்லுங்க. இப்படி நேரா போகாதீங்க, ஐயா திரும்ப வரும். இப்ப
இல்ல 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 கொடை ஐயா அப்படிதான் பண்ண, அப்படியே பண்ணா,
பின்னாடி தானே, முன்னாடி தானே இருக்கிறேன், பின்னாடி வாண்ணா லைட்டா. கை லைட்டா கீழே இருக்கு.
அப்படியே அப்படியே புடி. ஏன்னா இன்னும் நல்லா முன்னாடி பண்ணா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா. அண்ணா அகலமா நில்லுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா.
என்ன நம்ம
அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா.
மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடங்கப்பட்டு முப்பத்தாறு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு முப்பத்தி ஏழாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறது.
அண்ணா அண்ணா செல்லு லைட்டா இருக்குண்ணா. கொஞ்சம் அவருக்கு என்ன நம்ம கொஞ்சம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து அகில இந்திய அளவிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்கின்ற வகையிலே குறிப்பாக சமூக நீதியிலே ஆறுக்கும் மேற்பட்ட சாதனைகளை படைத்து இன்றைக்கு சரித்திரம் படைத்திருக்கிறார்.
செல்லு பின்னாடி செல்லு பின்னாடி சரி, கொஞ்சம் கீழே கொஞ்சம் கூட அண்ணா லைட்டாக மட்டும் போன இருக்கு, நான் கோச்சிக்காத. கொஞ்சம்
அப்படிப்பட்ட உன்னத தலைவருடைய தலைமையிலே மீண்டும் எழுச்சியோடும் மீண்டும் புரட்சியோடும் மீண்டும் உணர்வோடும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுத் தேர்தலை நோக்கி பேருநடை போட்டுக் கொண்டிருக்கிறது.
தலைவரை கோச்சிக்காத தலைவரை, தூக்க முடியல, ஆனாலும் உங்களை கை வருதுன்றேன்.
அந்த பேருநடைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், சிற்றூர், கிளை ஆகிய அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு ஐயா அவர்களுடைய ஆணையை ஏற்று அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை, கட்சி பணிகளையும் அதே நேரத்திலே அவர்கள் வலியுறுத்திய தேர்தல் பணிகளையும் தொடர்ந்து சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வளோ டைட் வச்சாலும் உங்க கை வருது. அண்ணா கிளாரிட்டி வேணாம், லைட்டாக கேமரா பின்னாடி எடுங்கண்ணா
ஆற்ற வேண்டும். நம்முடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சியானது அங்கீகாரத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அகில இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு சமூக நீதியிலே மீண்டும் ஒரு சாதனை படைக்கும் படைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்திலே ஐயா அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன்.
தலைவரை, லைட்டாக பின்னாடி எடு தலைவரா. உன்னதான் தலைவர், உங்க லைட்டாக உன்னோட இது வருது, வேற ஒன்றும் கிடையாது. அவர் அவர் இருக்காரு கேமரா.
நன்றி, வணக்கம்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, திருவிளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். சமூக நீதி காவலர், சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, இனமான காவலர், இனமான காவலர், மருத்துவர் ஐயா தலைமையிலே, மருத்துவர் ஐயா தலைமையிலே.
ஐயா கொடியேற்றத்தை தயவு செய்து யாரும் மறைக்காதீங்க. அண்ணா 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 இப்படி வந்துருங்க. ஐயா கொடியேற்றத்தை மறைக்காதீங்க. அண்ணா, கோச்சுக்காதீங்க அண்ணா. லைட்டா அண்ணா. அண்ணா, அண்ணா, லைட்டா பின்னாடி. அண்ணா, அண்ணா, ஜெயராஜ் அண்ணா, லைட்டா அண்ணா, ஐயா,
போராளி மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு இனமான காவலர் மருத்துவர் ஐயா, திண்டிவனம் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே, பாமக வெல்கவே. உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். முப்பத்தி ஏழாம் ஆண்டு முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க நாளில், துவக்க நாளில், இனி வரும் தேர்தல்களில், வெற்றி பெற, வெற்றி பெற, சமூக நீதி காவலர், மருத்துவர் ஐயா தலைமையிலே, உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
இனி வரும் தேர்தலில் வெற்றி பெற, வெற்றி பெற, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே,